அப்படி இப்படின்னு கிட்டத்தட்ட கடந்த 18 நாட்களாக நடந்துகிட்டு வந்த இந்த ஆசிய கோப்பை ஃபைனல்ல இறுதியாக நம்ம இந்தியாவும் பாகிஸ்தான் அணியும் நேற்று பாகிஸ்தான் அணி வீழ்த்தினதன் மூலியமா நம்ம இந்தியாவும் பாகிஸ்தான் அணியும் தான் நடக்க போற இந்த ஆசிய கோப்பை ஃபைனல்ஸ்ல இரண்டு பேருமே தான் நேருக்கு நேராக மோதிக்க போறாங்க அப்படிங்கிறது தற்போது 100% உறுதி ஆகியிருக்கு. இந்த நிலையில சுமார் 400 வருட கிரிக்கெட் வரலாற்றுல இப்படிப்பட்ட சம்பவம் நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தான் அணிக்கும் நடந்ததில்லை அப்படின்னு நம்ம எல்லாருமே இந்த ஆசிய கோப்பை ஃபைனல்ஸ் ஆட்டத்தை பார்த்து வியக்கக்கூடிய அளவுக்கு சம்பவம் ஒண்ணு இந்த ஆசிய கோப்பை ஃபைனல்ல நடக்க இருக்கு. இதனால இந்த ஆசிய கோப்பை ஃபைனல் ஆட்டத்தை தற்போது உலகம் எங்கும் இருக்கிற கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லாரையுமே நிச்சயமா இந்த மேட்சை பார்க்கணும், யாரு ஜெயிக்க போறாங்க அப்படின்னு இந்த மேட்சை பார்க்கணும் அப்படின்னு உலக அளவுல இந்த மேட்ச் மேல பயங்கரமா தற்போது ரசிகர்கள் நடுவுல ஹைப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அப்படி நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தான் அணிக்கும் இடையே நடக்க போற இந்த ஆசிய கோப்பை ஃபைனல்ல நடக்காத விஷயம் என்ன நடக்க இருக்கு? ஸோ அப்படிப்பட்ட ஹைப்பை ரசிகர்கள் நடுவில் ஏற்படுத்துதுன்னா அந்த மேட்சின் பிளேயிங் 11 எந்த அளவுக்கு ஒரு வலுவான பிளேயிங் 11ஆக இருக்க போது, சூரியகுமார் யாதவ் அவர் தேர்வு செஞ்சிருக்க இந்த ஃபைனலுக்கான பிளேயிங் 11 என்ன, இதை பத்தின முழு விவரம் டீடைல் தற்போது வெளியாக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு ஒன்று ஒன்றா இந்த வீடியோவில் இப்போ பார்த்துடலாம். வீடியோவுக்கு நீங்க ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. ஸோ நம்ம இந்தியாவும் பாகிஸ்தான் அணி இரண்டு டீமுமே பொதுவாக ஒரு சாதாரண லீக் மேட்ச்ல மோதிக்கிறாங்க அப்படின்னாலே அந்த மேட்சை ரசிகர்கள் நடுவில் பயங்கரமாக உத்து பார்க்கக்கூடிய அந்த மேட்சை எல்லாருமே திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு ஆட்டமாக தான் நிச்சயமாக அந்த ஆட்டம் இருக்கும். ஸோ அதே மாதிரியான ஒரு ஆட்டம் ஒரு ஈவெண்ட்டின் ஃபைனல் ஆட்டமாக இந்தியா பாகிஸ்தான் அணியும் மோதுறாங்க. ஜெயிக்கிற அணிக்கு கப்பு கிடைக்க போகுது அப்படிங்கிறப்ப அந்த ஆட்டத்தின் எதிர்பார்ப்பு உலக அளவில் இருக்கிற ரசிகர்கள் எல்லாரையுமே கண்டிப்பா மிகப்பெரிய அளவில் ஆர்வத்துடன் நிச்சயமா எல்லாரையுமே மிகப்பெரிய அளவில் பார்க்க வைக்கும். ஸோ அந்த ஆட்டமே இதுவரைக்கும் கிரிக்கெட் வரலாற்றிலேயே நடக்காத ஒரு மேட்ச் அப்படின்னு இருந்தா நிச்சயமா அந்த ஆட்டத்துக்கு எப்படிப்பட்ட ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் அப்படின்னு யாராலையுமே சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஆட்டம் தான் வர ஞாயிற்றுக்கிழமை நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தான் அணிக்கும் துபாய் இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் அந்த மேட்ச் நடக்க இருக்கு. ஸோ அப்படி என்ன நடக்காத விஷயம் நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தான் அணிக்கும் இந்த ஆட்டத்தில் நடக்க போகுது அப்படின்னு கேட்டால் இந்த மேட்சை இது வரைக்கும் ஒரு நடக்காத மேட்ச் அப்படின்னு தற்போது தெரிய வந்திருக்கு. அதாவது ஆசிய கோப்பை, அதாவது ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சு அந்த ஆசிய கோப்பை ஆட்டங்களை வருஷ வருஷம் நடத்திக்கிட்டு வராங்க. அப்படி எத்தனை வருஷம் இந்த ஆசிய கோப்பை ஆட்டங்கள் இது வரைக்கும் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுமார் கடந்த 41 வருடமாக ஆசிய கோப்பை ஆட்டங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் நடுவில் சில வருடங்கள் பல வருடங்கள் கூட ஆசிய கோப்பை ஆட்டங்களை தொடர்ந்து நடத்த முடியாம போயிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா நம்ம இந்தியாவும் பாகிஸ்தான் இடையே இருக்கிற அந்த பிரச்சனை தான். இரண்டு பேருக்கும் பிரச்சனை இருந்தா நிச்சயமா ஆசிய கோப்பை ஆட்டங்களை நடத்த முடியாது. இரண்டு பேருக்கும் சுமூகமாக இருக்கிற அந்த நேரங்களில் மட்டும்தான் ஆசிய கோப்பை ஆட்டங்களை நடத்தியிருக்காங்க. அப்படி 41 வருடங்கள்ல 17 முறை இந்த ஆசிய கோப்பை தொடர் நடத்தப்பட்டிருக்கு. அப்படி நடத்தப்பட்ட அந்த 17 தொடர்ல ஃபைனல்ஸ்ல நம்ம இந்தியாவும் பாகிஸ்தான் இரு நாடுகளுமே நேரடியாக மோதிக்கிட்டாங்களா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது.
ஒரு முறை கூட நம்ம இந்தியாவும் பாகிஸ்தான் அணியும் இந்த ஆசிய கோப்பை ஃபைனல்ஸ்ல மோதிக்கிட்டே கிடையாது. நம்ம இந்தியா ஃபைனல் வந்தா பாகிஸ்தான் வர மாட்டாங்க. அதே போல பாகிஸ்தான் அவங்க ஃபைனலுக்கு வந்துட்டா நம்ம இந்தியா ஃபைனலுக்கு வர முடியாம போயிடும். இப்படிதான் கடந்த 41 வருடமாக, அதாவது கடந்த 17 ஆசிய கோப்பை சீசன்கள்லையுமே நடக்காத விஷயம், அதாவது கிரிக்கெட் வரலாறு இதுவரைக்கும் பார்க்காத ஒரு விஷயம்தான் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஆசிய கோப்பை ஃபைனல்ஸ்ல நம்ம இந்தியாவும் பாகிஸ்தான் இரண்டு அணிகளுமே நேருக்கு நேராக மோதிக்க போறாங்க. ஸோ இந்த மேட்ச் எந்த அளவுக்கு ஒரு ஸ்பெஷலான மேட்சாக எல்லாருக்கிட்டையுமே பார்க்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T20 world cup final கூட நம்ம இந்தியாவும் பாகிஸ்தான் அணியும் நேருக்கு நேராக மோதிட்டாங்க. ஆனால் ஆசிய கோப்பை ஃபைனல்ஸ்ல இது வரைக்கும் நம்ம இந்தியாவும் பாகிஸ்தான் அணியும் மோதிக்கிட்டதே இல்லை அப்படின்னா அந்த ஆட்டத்துக்கு எந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குமோ அந்த எதிர்பார்ப்பு தான் தற்போது இந்த மேட்சுக்கும் தற்போது ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு மிக முக்கியமான மேட்சாக இந்த மேட்ச் இருக்கிறப்ப இந்த ஆட்டத்தில் விளையாட போற நம்ம இந்திய அணியின் பிளேயிங் 11 மட்டும் என்ன சாதாரணமான ஒரு பிளேயிங் 11ஆகவா இருக்க போகுது? கண்டிப்பா முக்கியமான மாற்றங்கள் செய்த பெஸ்ட் சிறந்த பிளேயிங் 11 தான் கண்டிப்பா இந்த மேட்ச்ல நம்ம சூரியகுமார் யாதவ் அவர் களம் இறக்க இருக்காரு. அப்படி நம்ம இந்திய அணி பக்கம் இருந்து இந்த மேட்சுக்காக விளையாட போற அந்த பிளேயிங் 11 ஸ்குவாடு என்ன அப்படின்னு இப்ப அதையும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ பிளேயிங் 11 ஸ்குவாடை பொறுத்த வரைக்கும் ஓப்பனராக அபிஷேக் சர்மா, அதே போல துணை கேப்டனான சுப்மன் கில், இவங்க இரண்டு பேருமே தான் வரப்போறாங்க. அதுல மட்டும் எந்த சந்தேகமும் இல்லை. அதே போல மூன்றாவது இடத்துல தான் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம இந்தியாவுக்கு பிரச்சனைகள் என்னமோ மாறி மாறி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. ஏன்னா ஒரு வாட்டி சூரியகுமார் யாதவ் வராரு, இன்னொரு வாட்டி திலக் வர்மா வராரு. இதுக்கு முன்னாடி பங்களாதேஷ் அணிக்கு எதிராக தேவையில்லாம எதுக்கு சிவம் துபே அவர் மூணாவது இடத்துக்கு வந்தாரு அப்படின்னு தெரியல. இப்படி மாறி மாறி மூன்றாவது இடத்துக்கு ஒரு கன்சிஸ்டன்டான சரியான பிளேயரை தொடர்ந்து இறக்குறதுல சூரியகுமார் யாதவ் அவருக்கே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல சிக்கல் என்னமோ ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. இதுக்கு நடுவில் சஞ்சு சாம்சன் அவரை வேற மூன்றாவது பேட்ஸ்மேனாக இறக்கணும் அப்படின்னு தொடர்ந்து கோரிக்கைகளும் பார்த்தீங்கன்னா வளர்த்துக்கிட்டே வருது. இதுல மூன்றாவது இடத்துக்கு யாரை இறக்க போறாங்க அப்படிங்கறத சூரியகுமார் யாதவ் அவருக்கே பார்த்தீங்கன்னா தெரியாத ஒரு குழப்பமான விஷயமாக தான் தொடர்ந்து இருக்கு. ஸோ அதனாலதான் அந்த மூன்றாவது இடத்துல மட்டும் கில் அவுட் ஆனா திலக் வர்மா, அபிஷேக் சர்மா அவுட் ஆனா சூரியகுமார், இப்படி மாறி மாறி இறங்கினாங்கன்னா நிச்சயமா அந்த மூன்றாவது மற்றும் நான்காவது இடத்துக்கு இந்திய அணியின் அந்த பேட்டிங் ஆர்டர் நிச்சயமா ஒரு வலுவான பேட்டிங் ஆர்டராக இருக்கும் அப்படின்னு கிரிக்கெட் எக்ஸ்பர்ட்டுகள் சொல்றாங்க. ஏன்னா அபிஷேக் சர்மா அவுட் ஆனதுக்கு அப்புறமா சூரியகுமார் வந்தார்னா அப்படியே அந்த ரன் ரேட்டை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே போக முடியும். அதே போல கில் அவுட் ஆனதுக்கு அப்புறமா திலக் வர்மா வந்தார்னா அவங்க கரெக்டாக பார்த்தீங்கன்னா இவங்க இரண்டு பேருக்குமே ஸ்ட்ரைக்கர் ரொட்டேட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்க முடியும். அதனால மூன்றாவது மற்றும் நான்காவது இடத்துக்கு அபிஷேக் சர்மா அதே போல கில் இவங்கள யாரு அவுட் ஆகுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி 3 மற்றும் 4வது இடத்தின் பேட்ஸ்மேன்களை இறக்குனா நிச்சயமா இந்திய அணியின் 1, 2, 3, 4 இந்த 4 ஸ்லாட்டுமே வலுவான ஒரு ஸ்லாட்டாக இந்திய அணியில இருக்கும் அப்படின்னு தொடர்ந்து எக்ஸ்பர்ட்டுகள் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த சூரியகுமார் யாதவ் அவர்கிட்ட சொல்லிக்கிட்டே வராங்க. ஸோ இன்னைக்கு நடக்க போற இலங்கைக்கு எதிரான ஆட்டம், அதே போல ஃபைனல்ஸ்லையுமே இந்த விஷயத்த சூரியகுமார் யாதவ் கண்டிப்பா அவர் செய்யறாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல ஐந்தாவது இடத்துல சிவம் துபே, ஆறாவது இடத்துல சஞ்சு சாம்சன், ஏழாவது இடத்துல ஹர்திக் பாண்டியா, எட்டாவது இடத்துல அக்ஷர் பட்டேல், ஒன்பதாவது இடத்துல குல்தீப், 10வது பிளேயராக நம்ம தமிழக பிளேயர் வருண் சக்கரவர்த்தி, கடைசி 11வது பிளேயராக ஜஸ்பிரீத் பும்ரா. ஸோ ஆக மொத்தம் பெருசா பிளேயிங் 11ல எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. ஆனா பேட்டிங் ஆர்டர்ல மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த மூன்றாவது இடம் மற்றும் நான்காவது இடத்துல நிச்சயமா இந்த மிகப்பெரிய மாற்றம் இந்தியன் டீம்ல கண்டிப்பாக நடக்க இருக்கு. ஸோ இது நடந்ததான் இந்தியன் டீம் பேட்டிங் லைன் நிச்சயமா ஒரு வலுவான பேட்டிங் லைனாக எதிர்த்து விளையாட போற பாகிஸ்தான் அணியை சிறப்பாக எதிர்கொள்ள முடியும். அதே போல இந்த தொடர் ஆசிய கோப்பை தொடரை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நம்ம இந்தியா பாகிஸ்தான் அணியை எதிர்த்து விளையாண்டாங்க. அந்த மேட்ச்ல ரொம்ப ரொம்ப ஈஸியா ஜெயிச்சிட்டாங்க நம்ம இந்தியா. அதே போல அடுத்ததா 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடந்த மேட்ச்ல நம்ம இந்தியா பாகிஸ்தான் அணியை ஈஸியா ஜெயிச்சாங்க. ஆனா அந்த ஈஸிலையும் கொஞ்சம் கஷ்டம் தெரிஞ்சது நம்ம இந்தியாவுக்கு. அதாவது ஃபர்ஸ்ட் ஆட்டத்துக்கும் செகண்ட் ஆட்டத்துக்கும் கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப நம்ம இந்திய அணியின் வெற்றி கொஞ்சம் கடினமாக இருந்துச்சு. பெருசா கடினமா இல்லை, ஆனா கொஞ்சம் கடினமாக இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த சூழ்நிலையில இப்ப இந்த ஞாயிற்றுக்கிழமை மூன்றாவது முறையா பாகிஸ்தான் அணிக்கு எதிராக இந்த ஆசிய கோப்பை ஃபைனல்ல நம்ம இந்தியா மோத போறாங்க. முதல் 2 ஆட்டத்தை விட இந்த ஆட்டம் நிச்சயமா நம்ம இந்திய அணிக்கு அவ்வளவு எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு வெற்றியாக இருக்க போறதில்ல. கொஞ்சம் கஷ்டமாக நிச்சயமாக நம்ம இந்திய அணிக்கு இருக்கும். ஏன்னா நம்ம இந்திய அணியின் பிளேயர்கள் எல்லாருமே எப்படி செயல்படுறாங்க அப்படிங்கிறத கம்ப்ளீட்டா ரீட் பண்ணி வச்சிருக்காங்க பாகிஸ்தான் போலர்கள். அதே போல பாகிஸ்தான் அணியின் பேட்ஸ்மேன்களை முதல் ஆட்டத்தை விட இரண்டாவது ஆட்டத்துல நம்ம இந்திய அணிக்கு எதிராக கொஞ்சம் சிறப்பான பேட்டிங்கை அவங்க வெளிப்படுத்துனாங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பா நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். ஸோ இவ்வளவு நெருக்கடியான சூழ்நிலையில நம்ம இந்தியா பாகிஸ்தான் அணியை நிச்சயமா கொஞ்சம் பலகீனமான அணி, அவங்க சாதாரணமான அணி அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு விளையாண்டா கண்டிப்பா அது மிகப்பெரிய பேக் ஃபயராக இந்தியாவுக்கு ஆவறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கடந்த ஆட்டம் ஜெயிச்சப்ப கூட சூரியகுமார் யாதவ் பாகிஸ்தான் அணி ஒரு சாதாரண டீம், கத்துக்குட்டி டீம் அப்படிங்கிற மாதிரி போஸ்ட் மேட்ச்ல சூரியகுமார் யாதவ் அவரே பேசியிருந்தாரு. ஸோ அதே நினப்போட வந்து இந்த ஆசிய கோப்பை ஃபைனல்ல பாகிஸ்தான் அணி அவங்கள ரொம்ப ஈஸியா அசால்ட்டா வீழ்த்திடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மட்டும் சூரியகுமார் யாதவ் அவர் திட்டங்களை வகுத்தார்னா கண்டிப்பா இந்தியாவுக்கு அது மிகப்பெரிய தோல்வியை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கலாம். அதனால கண்டிப்பா இந்த ஆசிய கோப்பை ஃபைனல்ல நம்ம இந்தியா கண்ணும் கருத்துமா ஒரு மிகப்பெரிய பிக் ஃபைனல் மாதிரி விளையாண்டா மட்டுமே நம்ம இந்தியா ஜெயிக்க முடியும். அதை சூரியகுமார் யாதவ் கரெக்டா அவர் செய்வாரா? அதே போல கிரிக்கெட் வரலாறு இது வரைக்கும் இத்தனை வருஷம் கிரிக்கெட் வரலாறு பார்க்காத ஒரு ஃபைனலை தான் வர ஞாயிற்றுக்கிழமை நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த மேட்சை நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்க? நம்ம இந்தியன் டீம் பிளேயிங் 11 நல்ல வலுவான பிளேயிங் 11ஆக இருக்கா? முக்கியமா இந்த மேட்ச்ல நம்ம இந்தியா ஜெயிப்பாங்களா? உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத நிச்சயமா நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.